பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஆர்டிஐ ஜாம்பவான்கள் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய பேர் தான் நம்ம நினைவுக்கு வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்னையை கலக்கிக்கிட்டு இருக்க ஆர்டிஐ ஜாம்பவான் திரு காசிமாயனை குறித்து நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி அவர் சம்மந்தமாக தான் நம்ம வந்து பேச போகிறோம். காசிமாயன் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக ஆர்டிஐ ஆர்வலர் எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும். அப்படி தெரியலன்னா இந்த இவர் தான், இந்த நடுவில் இருக்கார்ல, இவர் தான் காசிமாயன். நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு காசிமாயன் ஆர்டிஐ ஆர்வலர் நீங்கள் டைப் பண்ணாலே அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்துடும். பெரும்பகுதியாக பார்த்தீங்கன்னா காவல்துறை சம்மந்தப்பட்ட தகவல்களை ஆர்டிஐயில் கேட்டு வாங்குறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. அது மட்டும் இல்லை, போக்குவரத்துறை சம்மந்தமான தகவல்களை கேட்குறதுலையும் அவர் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. அவர் கை வைக்காத டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஆர்டிஐயில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக இன்றைக்கி வலம் வர்றாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செகண்ட் அப்பிலே வந்து நெருக்கி இரநூறுக்கு மேலே ஒரு தகவல் ஆணையத்தில் கிடக்கு. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பெட்டிஷனே நூற்றி முப்பதுக்கு மேலே என்னமோ கிடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வரிசையாக அவருடைய வழக்கெல்லாம் விசாரணைக்கு வருது. இப்போ ஒவ்வொரு வழக்கும் விசாரிக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து அவருக்கான இழப்பீடை வந்து கொடுக்க சொல்லி ஆணையர் வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆறாவது மாதம் ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் இழப்பீடு கொடுக்க சொல்லி வீட்டு வசதித்துறை வாரியத்துக்கு வந்து ஆணையர் பரிந்துரை செய்திருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா அதுக்கான செக்கை வந்து வீட்டு வசதித்துறை வாரியம் வந்து நம்ம காசிமாயன் அவர்களுக்கு வழங்கியிருக்கு. இந்த ஆர்டிஐ பற்றி பல பேருக்கு பலவிதமான முரண்பாடுகள் கருத்துக்கள் இருந்தாலும் ஆர்டிஐ சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு டீம் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த வீடியோ பதிவு. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே ஆர்டிஐ பதிவு பண்ணி பல ஊழல்களை காசிமாயன் வெளியில் கொண்டு வந்துட்டு இருக்காரு. இன்றைக்கி காலையில் அவர் நம்ம ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி சகோதரர் நீங்கள் இந்த இந்த பத்தாயிரம் ரூபாய் இழப்பீடு பெற்ற அந்த வழக்கு சம்மந்தமான ஒரு விவரங்களை நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில் பகிரணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது சம்மந்தமாக கண்டிப்பாக வந்து பகிர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஆடியோ அனுப்பியிருக்காரு. ஸோ இந்த வழக்கு சம்மந்தமாக காசிமாயன் பேசின அந்த முழு தகவலையும் கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் எம் காசிமாயன். சட்டம் மற்றும் சமூக ஆர்வலராக கடந்த ஒன்பது ஆண்டுகளாக சமூக பணியையும் ஆர்டிஐ மூலம் பல தகவல்களை பெற்று பல ஊழல்களையும் அம்பலப்படுத்தி வந்துள்ளேன் என்பதை பணியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஆர்டிஐ தகவல் கேட்டு மனு செய்த விண்ணப்பத்திற்கு உரிய காலத்தில் பதிலளிக்காமல் மூன்று ஆண்டுகள் தாமதமாக பதிலளித்த தொடர்பாக தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் விசாரணைக்கு வந்தது. நான் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆர்டிஐ மனு செய்தேன். அந்த மனுவிற்கு எவ்வித பதிலும் அளிக்காமல் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை தலைமைச் செயலகத்தில் இருக்க பொதுத்துறை திரு சரவணன் என்பவர் வந்து என்னுடைய மனுவுக்கு பதிலளிக்காமல் கிடப்பில் போட்டுவிட்டார். அதன் தொடர்ச்சியாக வந்து முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று பிரிவு பதினெட்டின் கீழ் புகார் மனுவை தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தேன். அதன் தொடர்ச்சியாக வந்து இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலிருந்து பதில் கிடைத்தது. இந்த பதிலானது கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் ஒரு மாதங்களுக்கு வந்து கடந்து மிக தாமதமாக கிடைத்த பதில் என்பது அறிய முடிகிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு தலைமை தகவல் ஆணையர் திரு சகில் அக்தர்கள் நேரடியாக வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக விசாரணையை மேற்கொண்டார். நான் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து விசாரணையில் கலந்து கொண்டேன். விசாரணையானது பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்றது. அப்போது என் தரப்பு வாதத்தை எடுத்து வைக்கும்போது தகவல் உரிமை சட்டத்தில் ஏழு ஒன்றின்படி முப்பது நாளில் கிடைக்க வேண்டிய தகவல் வந்து தமிழ்நாடு தகவல் ஆணையம் விசாரணை செய்யும் கால அளவான முப்பது மூன்று வருடங்கள் கழித்து விசாரணைக்கு வருகின்ற சூழ்நிலையில் அந்த விசாரணையை அறிந்து கொண்டு பொதுத்தோழர் வந்து பதிலளித்துள்ளார் என்பதை தெள்ளத்தில் அறிய முடிகிறது. இரண்டாவது, இந்த தகவலானது வந்து கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் தாமதமாக பதிலளித்துள்ளார் என்பதையும் அறிய முடிகிறது. எனவே சம்பந்தப்பட்ட பொதுத்தோழர் மீது பிரிவு இருபது ஒன்று மற்றும் இருபது ரெண்டு கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று என் வாதத்தை எடுத்து வைத்தேன். மேலும் இந்த காலதாமதத்துக்கு எனக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று வாதத்தையும் எடுத்து வைத்தேன். இதனை கனிவுடன் பரிசீலனை செய்த தமிழ்நாடு மாநில தலைமை தகவல் ஆணையர் திரு சகில் அக்தர் அவர்களிருந்து சம்பந்தப்பட்ட பொதுத்தோழர் திரு சரவணன் அவர்கள் மீது பதினஞ்சு தினங்களில் ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, இருபது ஒன்று மற்றும் இருபது ரெண்டுகளில் ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்கான விளக்கத்தினை ஆணையத்துக்கு அனுப்பி வைக்க உத்தரவிட்டும் மனுதாரருக்கு மிகவும் காலதாமதமாக பதிலளித்த காரணத்தினால் பத்தாயிரம் இழப்பீடினை வழங்க சொல்லி உத்தரவு போட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த பத்தாயிரம் இழப்பீடுக்கான டிடி வந்து கடந்த இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒன்பது வருட சட்ட போராட்டத்தில் வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய முதல் இழப்பீடு என்பது இந்த வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் கிடைக்கக்கூடிய இழப்பீட்டு தொகையை தான் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதற்கு முன் இருந்த தகவல் ஆணையர்கள் வந்து எவ்வித இழப்பீடுமோ எவ்வித நடவடிக்கையும் விளக்கமும் கேட்டு அளிக்காமல் வழக்குகளை ஒருதலை பட்சமாகவும் விசாரணையெல்லாம் முடித்து வந்தனர் என்பது இந்த சூழ்நிலையில் தற்போது தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் உள்ள தலைமை தகவல் ஆணையர் அவர்கள் என்னுடைய வாதங்களையும் என் மனுவில் உள்ள சாராம்சங்களையும் உண்மைத்தன்மை அறிந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுப்பதற்கும் மற்றும் இழப்பீடும் பெற்றுத்தந்தது தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். இதே போல மற்ற ஆணையர்களும் மனுதாருடைய சூழ்நிலையும் மனுதாரருடைய மனுவிற்கு காலதாமதம் ஏற்படுத்திய பொதுத்துறை மீது இழப்பீடு மற்றும் துறை சார்ந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.